கேட்கிறேன் நான்.
வழக்கு போடணும்னு நான் நினைக்கிறேன். தமிழ்நாடு அரசு மீதே வழக்கு போடணும்.
ம்.
இந்த அரசு கேபிள் தான் இப்போ தடுத்து நிறுத்தி வச்சிருக்கு.
ம். தடுத்து நிறுத்திருக்காங்க.
முதல்ல அவங்களுக்கு கருத்து சொல்லணுமா இல்லையா? இந்த காரணங்களுக்காக உங்களது தொலைக்காட்சியை நாங்கள் முடக்குகிறோம் சொன்னாங்களா அவங்க?
ம்.
அப்போ இது அதிகார போக்கா இல்லையா? ஆணவ போக்கு. அதிகார போக்கு மட்டும் இல்லை, ஆணவ போக்கு, திமிர் போக்குன்னு நான் சொல்றேன். ஒரு ஊடகத்தை நீங்கள் முடக்க நினைத்தால் முடக்கிறீங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? எல்லார் வீட்லேயும் வந்து இது வச்சுட்டான், எது அந்த கொடை வச்சுட்டான், அதில் பார்ப்பான், அதில் பல பல கோடி பேர் பார்ப்பான்.
ம்.
நீங்கள் முடக்கிட்ட முடக்குனதுனால எங்கே பார்க்க மாட்டான் தெரியுமா? கிராமங்களில் பார்க்க மாட்டான். கிராமங்களில் ஏழைகள் குடும்பத்தில் இன்னும் வந்து அந்த இது வரல, கொடை வரல. ஆக நீங்கள் வந்து எதையோ மறைக்கிறதுக்கு நீங்கள் செஞ்ச பிள்ளைகளை அவங்க ஓப்பனாக காட்டிட்டாங்க. அதனால் ம அதான் அவங்களே தன் தவறை ஒத்துக்கொண்டார்கள்.
ம்.
நீங்கள் இப்போ இந்த ஊடகவியலாளர்களை கைது செய்கிறதும் நீங்கள் செய்கிற தவறை இவன் பேசிட்டாங்கிறதுக்காக தான் நீங்கள் கைது பண்ணுறீங்க. ஊடகம் நீங்கள் வெளியிடக்கூடாதுன்னு நினைக்கிற விஷயத்தை அவங்க வெளியிட்டாங்கன்னு நினைக்கிறதுனால தான் நீங்கள் வந்து அதை முடக்குறீங்க.
ம்.
அப்போ இந்த விடயங்கள் எல்லாமே அரசு செய்த தவறுகள், அரசு செய்த இந்த சோக நிகழ்வுகள், அதை வந்து யாரும் பேசிவிடக்கூடாது என்பதை ஒரு வாய்ப்பூட்டு சட்டமாக இந்த அரசு செய்கிறது என்றால் உங்களுக்கு காலம் திரும்பும். நீங்கள் எதிர்கட்சியாக வருவீங்க. எதிர்கட்சியாக இல்லாட்டாலும் மூணாவது இடத்துக்காகவும் வருவீங்க. மூணாவது இடத்துக்கு வரும்போது முட்டி மோதி நீங்கள் கேள்வி கேட்பீங்க. அன்னைக்கு உங்கள் தொலைக்காட்சியிலும் முடக்கப்படும். எச்சரிக்கை.